உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். பொதுவான ராசி பலன்களிலே நவகிரக நாயகர்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநாரப்பா போற்றி என்று அற்புதமான ராசி பலன்குள் நல்லதொரு கிரகங்களின் சஞ்சாரங்கள் அவ்வப்போது கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைக்கு ஏற்றவாறு பொதுவான ராசி பலன்களிலே நல்லதொரு விரிவான தெளிவான அற்புதமான நிகழ்வுகளையும் அற்புதமான கிரகங்கள் சஞ்சாரங்களை பற்றியும் விளக்குகிறேன். துலாம் ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையிலே இந்த மாதம் என்பது பிறக்க போகின்ற மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு பஞ்சமஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாது பஞ்சமாதிபதியும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே தகப்பனர்களால் உங்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு பஞ்சமஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தையும் லாப பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு முயற்சி ஸ்தானத்திலே இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற இந்த மாதங்கள் என்பது இந்த மாதங்களிலே பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட சூரிய பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே இருந்தும் அடுத்து உங்களுடைய நாலாம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி நீச்சகதியிலே பத்தாம் இடத்திலே இருக்கின்றது என்பது சற்று தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு சகோதரர்களால் ஒரு சில நேரங்களில் மனக்கசப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கின்ற நிலை என்பது சற்று பாதமாக இருந்தாலும் பல நேரங்களில் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் சகோதர சகோதர ஸ்தானாதிபதி கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சகதியில் இருக்கின்றது என்பது குடும்ப ஸ்தானங்களிலே ஒரு சில தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத விரைய செலவுகளையும் சந்தித்துக் கொண்டே இருக்கின்ற நிலை இருந்தாலும் கூட குருவின் பார்வை இரண்டாம் இடத்திலேயே விழுகின்ற காரணத்தினாலே அனைத்தும் சுபோகமான நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது ஜனவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற இந்த நாட்களிலே தை பொங்கல் என்று சொல்லக்கூடிய பதினாலாம் தேதி பிறக்கப் போகின்ற தை பொங்கலும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் ராசியில் இருக்கின்றவர்களுக்கும் தொழில் ஸ்தாபனங்களிலே செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் வேலை தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கும் துலாம் என்று சொல்லக்கூடியது சுக்கிர பகவான் அளவு அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகனுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கின்றவர் ஐந்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்தை சனியும் சுக்கிரனும் இணைந்து பார்க்கின்ற பார்வை என்பது உங்களுடைய குழந்தைகளால் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் சேர்ந்து இருக்கின்றதுனாலே உங்களுடைய குழந்தை பூர்வ புண்ணியத்தால் குலதெய்வத்தால் நல்லதொரு பாக்கியங்களையும் அற்புதமான யோக பலன்களையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது ஜனவரி மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இந்த பிறக்க போகின்ற மாதங்களிலே இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பாதிபதியும் கணவன் மனைவிகளை கூட்டு தொழில்களையும் நண்பர்களையும் பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே நீச்சமாக இருந்தாலும் அவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சில நேரங்களில் குடும்பம் குடும்பங்களாலும் கணவன் மனைவிகளாலும் தொழில்களாலும் இன்னல்கள் இடைஞ்சல்கள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புத மாற்றம் என்பது அவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்ற அவருடைய பார்வை என்பது உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வீடு விற்கின்றதற்கும் வாகனங்கள் வாங்குகின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதங்களிலே குருவின் பார்வை என்பது நாலாம் இடத்திலே விழுகின்றது மட்டுமல்லாது குருவும் செவ்வாயும் உங்களுடைய நாலாம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது விற்று வாங்குகின்றவர்களுக்கும் அற்புதமான யோக பலன்களை ஜனவரி மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இரண்டாம் இடத்திலேயே உங்களுடைய பாக்கியாதிபதியும் பனிரெண்டாம் இடத்ததிபதியும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செலவுகளையும் நம்மளுடைய பிரயாணங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமும் தூக்கத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமும் படுக்கறைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமும் சுபகரமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்திலே இருந்து குரு பகவான் பார்க்கின்ற இந்த புதன் பகவானுடைய பார்வை என்பதும் நான்காம் தேதியில் மட்டும் விருச்சிக ராசியிலிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பாக்கிய ஸ்தானங்களிலே மூன்று ஆறு கூடையவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்ற பொழுதும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் சென்று கொண்டிருந்தாலும் அனைத்தும் வெளியில் தெரியாத ஒரு செலவுகளாகவும் அது நல்ல செலவுகளாகவும் குரு பகவானுடைய பார்வை கொடுக்கின்ற காரணத்தினாலே குடும்பங்களிலேயே இரண்டாம் இடத்திலே விழுகின்ற பார்வைக்கு அற்புதமான யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. இது ஒரு நீர் ராசியாகவும் இருக்கின்றது. சிரராசியிலே சிரராசியிலிருந்து சிரராசியை பார்க்கின்ற பொழுது நிரந்தரமான உங்களுடைய குடும்பங்களிலே நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. லாவாதிபதி சூரிய பகவான் தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்து சந்திரனும் சூரியனும் சந்திரனும் இங்கே உங்களுடைய முயற்சி சாணங்களிலே இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு அந்தஸ்துகள் உயர்வுகள் தகப்பனார் பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. இந்த வகையிலேயே ஜனவரி மாதம் ராசி பலன் என்பது கோச்சார ராசி என்பது தனுசு ராசியாகவும் நட்சத்திரம் பூராடம் நான்காம் பாதத்திலும் லக்கணம் கன்னியிலும் அமர்கின்ற விரயசானங்களிலே கிட்டத்தட்ட இந்த மாதங்களிலே கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் பிரயாணங்கள் செல்லக்கூடியதற்கும் மருத்துவமனைகள் செல்லக்கூடியதற்கும் நல்லதொரு சுப செலவுகள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போகின்ற உங்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகத்திலே உங்களுடைய முயற்சி சாணத்திலே இருந்து உங்களுடைய பாக்கிய சாணத்திலே திரிகோணத்தை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு அந்தஸ்துகள் தகப்பனால் ஆரோக்கியமும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு மாதமாக துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாத ராசி பலன் என்பது பிறக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய ராசி ராசிநாதன் ஒன்னாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரகன சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய குழந்தை பூர்வ புண்ணியத்தால் நல்லதொரு வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கின்ற குழந்தைகளுக்கும் குழந்தைகளால் நல்லதொரு அற்புதமான யோக பலன்களையும் ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத செலவுகளையும் செய்யக்கூடியதற்கும் அவர் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவராகவும் இருக்கின்ற பொழுது ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத செலவுகளை செய்யக்கூடியதற்கும் பொருளாதாரத்தில் மூத்த சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள் பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது தகப்பனால் ஒரு சிலருக்கு பணங்காசுகள் கொடுக்கல் வாங்கல்களிலே யோக பலன்களை கொடுக்கின்றது.
அவர் முயற்சி சாணத்திலே இருந்து சூரிய பகவான் செல்கின்ற பொழுது, மூன்றாம் இடத்திலே சூரிய பகவான் இருக்கின்ற பொழுது சகோதர சகோதரிகளாகவும் சகோதரன்களாகவும் இருந்தாலும் அவர்களிடமிருந்து நல்லதொரு உயர்வுகள், முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் ஜெயம் பெறுகின்றதாகவும் அற்புதமான யோக பலன்களையும் ஆரோக்கியத்தின் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இந்த ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய பாக்கியாதிபதி முயற்சி ஸ்தானத்திலே இருந்து சூரியனும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலேயே இருக்கின்றதும், சந்திர பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே இருந்து இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த நேர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் என்பது பஞ்சமசானம் பலமாக குழந்தைகளின் அன்பு ஆதரவு, நீங்கள் எடுக்கின்ற சிந்தனைகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை, நீங்கள் எடுக்கின்றது அனைத்தும் லாபத்தை நோக்கி செல்கின்றதும், பொருளாதாரத்தில் உயர்வுகளையும் உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றதும், நீங்கள் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கின்றது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய தனுசு ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து உங்களுடைய நான்காம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு சிலருக்கு கடன் கிடைக்காதவர்களுக்கும் கடன் கிடைக்கப் பெறுகின்றது ஒரு மாதமாகும். குருவின் பார்வை என்பது உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தூக்கங்கள் நல்லதொரு தெளிவாக வருகின்றதற்கும், பன்னிரெண்டாம் இடம் விரயம் செய்கின்ற சாணம் என்பது நான்காம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் குருவின் பார்வை தொடர்பு இருக்கின்ற பொழுதும், பத்தாம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகனம் வண்டி சொத்துகள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றதும், இங்கே பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு கல்யாணங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கும் இடமிட்டு இடம் செல்லக்கூடிய அந்நிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கப் பெறுகின்ற ஆறாம் இடத்திலே எதிரிகளை எதிரிகளே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு என்பது பாவர் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்ற பொழுதும் குருவின் பார்வையை நல்லதொரு சுபிட்சத்தையும் விரைய செலவுகள் சுப விசேஷங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை துலாம் ராசி என்று சொல்கின்ற பொழுது வியாபார ஸ்தலங்களை பற்றி குறிக்கக்கூடிய நாலாம் இடத்ததிபதி பஞ்சமஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலே குறிக்கின்று பார்க்கின்ற மட்டும் அல்லாது ஒரு சிலருக்கு குடுக்கல் வாங்கல்களில் சட்ட சிக்கல் ஏமாற்றம் தடை தாமதம் இருந்தவர்களுக்கும் அஷ்டமாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் சனி பகவானுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது மூத்த சகோதர சகோதரிகளால் தகப்பனர்களால் அவர்களால் ஒரு சில ஆதாயங்களையும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது ஜனவரி மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. துலாம் ராசி என்று சொல்கின்ற பொழுது அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் பெண்களை பற்றி குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே துலாம் ராசி நேர்களுக்கு இந்த மாதம் என்பது ஜனவரி மாதம் என்பது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் உங்களுடைய இளைய சகோதரர்களால் சகோதரிகளாலும் மூத்த சகோதர சகோதரிகளாலும் அற்புதமான யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், சகோதர சகோதரிகளிடமிருந்து ஒரு சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற ஒரு மாதமாக செவ்வாய் பகவான் சனியை பார்க்கின்ற பொழுது ஒரு பஞ்சமசானத்திலே இருக்கின்ற பொழுதும் ஒரு சில பூர்வ புண்ணியங்களிலே நடக்காத ஒரு சில வைபவங்கள் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் என்பதும், குழந்தைகளால் நல்லதொரு மாற்றங்களையும் படிப்புகளிலே நல்லதொரு மேன்மையில் குழந்தை செல்வங்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த படிப்புகளிலே நல்லதொரு வெற்றிகளையும் சீட்டு கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாகவும், லாபசானத்தை நோக்கி ராசி அதிபதி பார்வை செய்கின்ற காரணத்தினாலேயும் லாபாதிபதியும் உங்களுக்கு முயற்சி சாணத்தில் இருந்து உங்களுடைய திரிகுணத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு மூத்த மனிதர்களால் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுகின்றது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் தனுசு ராசி என்று சொல்கின்ற ராசி உங்களுடைய முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடியவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்தாலும் கூட லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்ததிபதியும் சந்திரனும் சேர்ந்து இந்த மாதம் ஆரம்பம் துவக்கம் என்பது நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே புதன்கிழமையிலே பிறக்கின்ற மாதமாக ஜனவரி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு நிகழ்வுகளிலே மிகவும் அற்புதமாக துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இனி வருகின்ற மாதம் என்பது பஞ்சமாதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்திலே மறைகின்ற மார்ச் மாதங்கள் முப்பதாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறாம் இடத்திற்கு போகின்ற பொழுதும் எதிரிகளின் தாக்கம் இல்லாத ஒரு அற்புதமான யோக பலன்களையும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வெளியூர் சென்று வருகின்றதற்கு துலாம் ராசி என்று சொல்கின்ற பொழுது வியாபார ஸ்தலங்களிலே ஸ்தாபிக்கக்கூடிய அற்புதமான யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியிலே பிறந்த நேர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் என்பது மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது நேர்களே. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.